வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூலை 2024 கிரக சஞ்சாரங்களை ஒட்டி கன்னிராசியினருக்கு ஏற்படக்கூடிய மாத பலன்கள் என்ன என்று பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். வருகிற ஜூலை 2024 ஆண்டிற்கான கன்னி ராசியினருக்கான ஜூலை மாத பலன் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நிறைய காரியங்களை செய்து முடிக்க திட்டமிடக்கூடும். வயது முதிர்ந்தோர் போல் சிந்திக்கவும் செயல்பாடுகளும் இருக்கக்கூடும். அலுவலகத்தில் மூத்தோர் இடும் கட்டளைகளை திறம்பட செய்து முடித்து தக்க பாராட்டுகளை பெறுவீர்கள். இந்த மாதம் கேளிக்கை விருந்துகளுக்கு பஞ்சம் இருக்காது. நல்ல மனதொத்து அனுபவிக்கக்கூடும். புதிய ஆடை அணிகலன்கள் சிலருக்கு சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய கலைகளில் ஈடுபாடும் அதை கற்று தெளிவதும் போன்ற நாட்டம் உண்டாகக்கூடும். சிலருக்கு அதிர்ஷ்ட பணவரவு, போனஸ், இன்சூரன்ஸ் பணம் என கையில் அதிக பணப்புழக்கம் அதிகரிக்கும். இதனால் மகிழ்ச்சி ஏற்படும். மகிழ்ச்சியுடன் செலவுகளும் செய்து அனுபவிப்பீர்கள். சிலர் விளையாட்டு, உல்லாச பிரயாணங்கள் என செலவுகள் செய்து அனுபவிக்கக்கூடும். குடும்பத்தில் குழந்தை உருவாவதற்கான அறிகுறிகள் தென்படும். குழந்தை பிறப்பதற்கான மருத்துவ ஆலோசனைகள் சிலர் மேற்கொள்வர். வாரிசு, கர்ப்பம் தொடர்பான செய்திகள் சிலருக்கு தகவல்களாக செய்திகளாக வரக்கூடும். அதை எண்ணி குடும்பத்தில் குதூகலமும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடும். சிலர் குடும்பத்துடன் குழந்தைகளுடனும் கோயில், தீர்த்த புண்ணிய யாத்திரை கஷேத்திரங்களுக்கு சென்று மகிழ்ச்சியுடன் உல்லாசமாக சென்று வரக்கூடும். பணி செய்யும் இடத்தில் பணியாளர்களுடன் நல்ல கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு சக ஊழியர்களிடம் நல்ல பரிமாற்றங்களும் ஒத்து போகும் மனநிலையும் இருக்குமாறு ஏற்படும் பட்சத்தில் வேலையில் நல்ல முன்னேற்றமும் உற்பத்தி தொழில் செய்பவர்கள் வியாபாரத்தை பெருக்கும் வண்ணமும் இந்த ஜூலை 2024 அமையக்கூடும். வியாபாரத்தை பல வகையிலும் முன்னேற்றம் காண வழி செய்யும். மூத்தோர் தூர தேசத்திலிருந்து வரும் செய்திகளால் அவர்களுடைய ஆலோசனை ஆசிகளாலும் மகிழ்ச்சி ஏற்படும் வண்ணம் உங்களுடைய குடும்பத்தில் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். தந்தை உடல் ஆரோக்கியம், குடும்ப உறுப்பினர்களின் மருத்துவ செலவு, சில சமயங்களில் செலவுகளால் வருத்தம் ஏற்படக்கூடும். சிலருக்கு புதிய பதவிக்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது தக்க தருணமாக இருக்கும். புதிய பதவிகள் கிட்டு அதனால் இடமாற்றம் ஏற்படக்கூடும். மூத்த உடன்பிறப்புகளுக்கு சிலர் கடன் உதவி செய்யக்கூடும். திடீர் அதிர்ஷ்ட தனவரவு உண்டாகி மகிழ்வர். எரிபொருள், எலக்ட்ரிக் சாதனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் வியாபாரம் தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் தொழில் சிறக்கும், சுபம் சுகம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.